ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது என்ன பூ மாதிரி இருக்கே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து காளான் ஃப்ரெண்ட்ஸ், அவல் காளான்னு சொல்லுவாங்க அந்த காளானுக்கு பேர். இது வந்து ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து இயற்கையாக வர காளானில் ஒரு காளான், அவல் காளான் இதுக்கு பேர், அவல் காளான். பார்த்தீங்களா எப்படி சின்ன சின்னதாக இருக்குது பாருங்களேன். நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், ஒன்றே ஒன்று மட்டும் முழுசாக இருக்குது பார்த்தீங்களா? இதோ காளான், அவல் காளான், இதுக்கு பேர் வந்து அவல் காளான். இது வந்து நம்ம வந்து சும்மா உப்பு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு சும்மா வதக்கி சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க செய்யலாமா? கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வந்து இந்த அவல் காளான் இருக்குது பார்த்திங்களா, அந்த காளானை நல்லா பிழிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா நேரமுமே வந்து இந்த காளான் வந்து கிடைக்காது. நம்ம சீசன் நேரத்தில் மட்டும், இந்த மழை பெய்யுது பார்த்திங்களா, அந்த மழை சீசனில் மட்டும்தான் இந்த காளான் வந்து கிடைக்கும் நமக்கு. இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே கிடச்சிச்சு. அதனால் நான் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள் பாருங்கள், வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு சால்ட் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவுமே போட தேவையில்லை. கொஞ்சோண்டு சால்ட் உப்பு மட்டும் போட்டு வதக்கி சாப்பிட்டா கூட செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் காளான் கிடச்சா விட்டுறாதீங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில், ஓகேங்களா? பாருங்கள், வதங்கிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்ச நேரம் வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக சூப்பராக இருக்கும். இது வந்து இயற்கையிலே வந்த காளான், நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு, நாங்கள் அதை விடாமல் வதக்கி சாப்பிட்டுட்ருக்கோம். உங்களுக்கும் காளான் கிடச்சாக்கும் விட்டுறாதீங்க, இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? Okay, bye friends.